நீங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய 5 முக்கிய செய்திகள். முன்னாள் போக்குவரத்து அமைச்சர் எஸ் ஈஸ்வரன் வெள்ளிக்கிழமையிலிருந்து வீட்டுக்காவல்ல வைக்கப்பட்டிருக்காரு. திரு ஈஸ்வரன் அவர் சிறையில இருந்த காலத்துல எந்த குற்றமும் செய்யலன்னும் அவரு வீட்டுக்காவல் திட்டத்துக்கு தகுதி உடையவராகிறார்னு சிறைத்துறை சொல்லியிருக்கு. பொறியியல் வாகனத்துல ஏற்பட்ட கோளாறு காரணமா வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு ஆகிய ரயில் தடங்களை பயன்படுத்துறவங்க தங்கள் பயண நேரத்துல கூடுதலா 20 நிமிடங்களை சேர்த்துக்க வேண்டியிருந்துச்சு. அந்த பழுதடைந்த வாகனத்தை மீட்க தனது பொறியாளர்கள் பணியில இறங்கி இருக்கிறதாகவும் மாலை நேரத்திலையும் ரயில் சேவைகள் தாமதம் அடையலாம்னு SMRT நிறுவனம் சொல்லியிருக்கு. நகர மையத்துக்கு புத்துணர்ச்சியூட்டும் நோக்கத்துல செயல்படுத்தப்படும் 2 நகர புத்துயிரூட்டல் திட்டங்கள் 5 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்படும் அப்படின்னு தேசிய வளர்ச்சி அமைச்சர் டெஸ்மண்ட் லீ தெரிவிச்சிருக்காரு. விதிகளுக்கு புறம்பா தனது கார்ல சிவப்பு மற்றும் நீல நிறத்துல மின்னும் விளக்குகளை பொருத்திய ஓட்டுநருக்கு அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. ஒலிப்பான்கள், இழுவை கொக்கிகள், அலங்கார விளக்குகளை வாகனங்கள்ல பொருத்துறதுக்கு அனுமதி இல்லை. அவ்வாறு பொருத்துவதும் அதை பொருத்தும் சேவையை வழங்குறதும் சட்டவிரோதமானது. தனது கோபத்தை தணிச்சுக்கிறதுக்காக பூனைகளை துன்புறுத்திய ஆடவர் ஒருவருக்கு 14 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. HDB பிளாக்கோட மாடியிலிருந்து பூனைகளை கீழே வீசியது, பிளாஸ்டிக் பைகள்ல அடைச்சு மூச்சு திணறல் வதை செய்தது அப்படின்னு 2 பூனைகளை கொன்றதோட 3 பூனைகளை காயப்படுத்தி இருக்காரு அந்த ஆடவர். மேலும் பல முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு தமிழ் முரசின் செயலியை பதிவிறக்கம் செய்யுங்க. தமிழ் முரசுக்காக லாவண்யா வீரராகவன்.